Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நான் உங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கிற இடம் லேடிஸ்க்கெல்லாம் ரொம்ப ஃபேவரட்டான பிளேஸு, என்னோட ஃபேவரட் பிளேஸு. நம்ம லேடிஸ்க்கு பிடிச்சது பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு, சாரீஸ், அதுக்கப்புறம் ஜுவல்லரி. ஸோ அந்த கலெக்ஷன்ஸ்க்கு தான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். நம்ம இன்றைக்கி வந்திருக்கிறது சிம்சாச்சோயில் ஹானாய் ரோட்டில் இருக்கிற டைமண்ட் கலெக்ஷன் ஷாப்புக்கு தான் கூட்டிகிட்டு வந்திருக்கோம். என்ன ஸ்பெஷல் இந்த கடையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஜுவல்லரி மவுண்டிங் கிடைக்கும். இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கிறது மெயினாக இவங்கள்ட்ட ரெடிமேட் ஜுவல்லரிஸும் இருக்குது. நான் மெயினாக காமிக்க வந்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜுவல்லரி மவுண்டிங் தாங்க. ஸோ இந்த மாதிரி இவங்கள்ட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இயர் ரிங், ரிங்ஸ் எல்லாமே இருக்குது. எல்லாமே நான் தனித்தனியாக காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம வாங்கி வச்சுட்டு நீங்கள் எப்போ வேணுமோ அப்போ வந்து நீங்கள் உள்ளார கலர் ஸ்டோன்ஸும் போட்டுக்கலாம், டைமண்ட்ஸும் நம்ம வச்சுக்கலாம். இப்போ இந்த கடை எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Tsim Sha Tsui station N two exit எடுத்தீங்கன்னா ஹானாய் ரோடு வரும். அந்த ரோடு முழுக்க பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஜுவல்லரி மவுண்டிங் ஷாப் தான். நான் இப்போ உங்களை அழைச்சிட்டு போகிறது பார்த்தீங்கன்னா டைமண்ட் கலெக்ஷன் அப்படிங்கிற ஷாப்புக்கு தான் அழைச்சிட்டு போகிறேன். ஸோ இவங்கள்ட்ட எல்லா கலெக்ஷன்ஸும் இருக்கிறதுனால இந்த வீடியோவில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு கவர் பண்ணி நான் எல்லாத்தையும் காமிக்கிறேன். ஸோ இவங்கள்ட்ட மெயினாக பார்த்தீங்கன்னா ரெடிமேட் ஜுவல்லரி இருக்குது. அதுக்கப்புறம் ஜுவல்லரி மவுண்டிங்க்கு தேவையான எல்லாமே வச்சுருக்காங்க உங்களுக்கு. அதுக்கப்புறம் மெயினாக பார்த்தீங்கன்னா சில்வர் ஜுவல்லரி இருக்குது. ஸோ இதெல்லாம் காமிக்கிறதுக்கு முன்னாடி இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எயிட்டீன் கே ஜுவல்லரி தான் உங்களுக்கு. ஸோ நம்ம இந்தியன்ஸோட மைண்ட் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு டுவெண்ட்டி டூ கே தான் பிடிக்கும் உங்களுக்கு. ஸோ பட் இந்த டைமண்ட் ஜுவல்லரி எல்லாமே அவங்க எயிட்டீன் கேல தான் வச்சுருக்காங்க. இங்கே முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா ஒயிட் கோல்டு ஜுவல்லரி தாங்க கிடைக்கும். உங்களுக்கு ஸ்பெஷலாக எல்லோ கோல்டு ஜுவல்லரி வேணும்னா நீங்கள் அவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா ஆர்டர் எடுத்து அவங்க பண்ணி கொடுப்பாங்க. இப்போ இந்த மாதிரி ஜுவல்லரி பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி தான். இதில் வந்து ஸ்டோன்ஸ் எல்லாம் நம்ம வந்து உங்களுக்கு கலர் ஸ்டோன்ஸ் வேணும்னாலும் வச்சுக்கலாம், டைமண்ட்ஸ் வேணும்னாலும் வச்சுக்கலாம். பெண்டன்ட்டோட வருது ஃபுல் செட் உங்களுக்கு. ஸோ இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது நமக்கு. இந்த ஜுவல்லரி மவுண்டிங்கில் என்ன பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம ஜுவல்லரி ஷாப்புக்கு போகிறச்ச அவங்க என்ன கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்களோ அதுலேருந்து ஏதாவது சூஸ் பண்ணி வாங்குவோம். பட் இங்கே என்ன பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை வாங்கிட்டு உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டோனை செட் பண்ணி போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா சில பேருக்கு வந்து ரொம்ப கிராண்டாக லுக் பிடிக்கும், சில பேருக்கு வந்து ரொம்ப சிம்பிள் லுக் பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி வாங்குறவங்களுக்கு வந்து இந்த ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெஸ்ட்டு உங்களுக்கு. ஸோ இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இது வந்து நான் காமிச்சது வந்து ஃபுல் செட்டு. இது வந்து ஒன்லி நெக்லஸ் மட்டும்தான் உங்களுக்கு. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா டபுள் லேயர் வருது பாருங்க. ஸோ நீங்கள் டைமண்ட்ஸ் வச்சு நீங்கள் போடும்போது இது வந்து ரொம்பவே அழகாக இருக்கும் நமக்கு.
இந்த இயர்ரிங்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்கும். பட் நீங்கள் டைமண்ட்ஸ் வைக்கிறீங்கன்னா ஒன்றே ஒன்று பார்த்துக்கோங்க. ஏன்னா டைமண்ட்ஸ் வச்சு இதை நம்ம கட்டும்போது நம்ம பட்ஜெட்டுக்கு வருக்குள்ளே வருதான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா டைமண்ட்ஸ் வைக்கும்போது சில இது ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும், ஆனால் பட்ஜெட் அதிகமாகிடும். பட் அவங்கள்ட்ட கேட்டுக்கோங்க, அவங்க நியர்லி இவ்வளோ ஆகும் என்ன ஏதுன்னு கிளியராக சொல்லிடுவாங்க. ஸோ லாஸ்ட் நான் காமிச்சது பார்த்தீங்கன்னா ஃபுல் கிராண்டு. இது வந்து ஃபுல் ஸ்டட்டு உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டட்டு. சிம்பிளாக ஜுவல்லரி விரும்புகிறவங்களுக்கு வந்து இது ஸ்டட்டு ஃபுல்லாக. இப்போ எக்ஸாம்பிளுக்கு பாருங்க, நான் என்னோடது வந்து போட்டிருக்கேன் இல்லையா, இதுவும் மவுண்டிங்கில் பண்ணி ஜுவல்லரி தான். ஸோ இதை நான் வந்து ரெடிமேடாக இது மாதிரி வாங்கிட்டேன். ஒன்லி நான் டைமண்ட்ஸ் மட்டும் இந்த இடத்துல வச்சுருக்கேன். இந்த மாடல் கிட்டத்தட்ட என்னோட மாடல் மாதிரி தான். பட் இது ட்ரியோ கலர் வரும் உங்களுக்கு. ஸோ சில பேருக்கு இது ரொம்ப ட்ரெண்டி லுக் இப்போ இந்த ட்ரியோ கலர் பிடிக்கிறவங்களுக்கு. ஸோ ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் அந்த ஸ்டோன்ஸ் கட்டி இதை போடும்போது உங்களுக்கு நல்ல ரிச் லுக்காகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். ஸோ இவங்களே நிறைய சைஸில் ஸ்டோன்ஸ்லாம் வச்சுருக்காங்க, டைமண்ட் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு மவுண்டிங் வாங்கிட்டு இவங்கள்ட்டே கட்டணும்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இவங்கள்ட்டே கட்டிக்கலாம். அப்படி இல்லை நான் வந்து ஒன்லி ஜுவல்லரி வாங்கிட்டு இந்தியா போய் கட்டிக்கிறதுனாலும் அந்த ஆப்ஷனும் நீங்கள் வச்சுக்கலாம். ஒன்லி ரெடிமேடாக வாங்கிட்டு அங்கே போய் கட்டிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா சில்வர் ஜுவல்லரிங்க. உங்களுக்கு டைமண்ட் வேண்டாம், டைமண்டில் வந்து சில வந்து ஜுவல்லரிஸ் பார்த்தீங்கன்னா டைமண்டில் பண்ணும்போது பயங்கர எக்கச்சக்க எக்ஸ்பென்சிவ் ஆகும். ஸோ ஆனால் உங்களுக்கு அந்த டிசைன் பிடிச்சிருக்கு போடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சில்வரில் கூட நீங்கள் இது மாதிரி வச்சுருக்காங்க, அவங்க ரெடிமேடாக வாங்கிக்கலாம். ஸோ அவங்களே என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய இந்தியன்ஸ் வந்து டைமண்ட்ஸ் வேணாம்னா இது வந்து அமெரிக்கன் டைமண்ட்ஸ் கிட்டத்தட்டங்க. ஸோ அது மாதிரி வாங்கிக்கிறாங்களாம் சில்வரில். ஸோ இது வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும், டெய்லி யூஸ்க்கும் நல்ல சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இந்த ஜுவல்லரியோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஹெச்கேடிக்கு. ரெகுலர் யூஸ்க்கு, டெய்லி யூஸ்க்கு வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு டெய்லி யூஸ்க்குலாம் டைமண்ட்ஸ்லாம் வேண்டாம்னா இது மாதிரி அமெரிக்கன் டைமண்ட் சில்வர் ஜுவல்லரி ரொம்ப காம்பேக்டாக ப்ரைஸில் ரீசனபிளாகவும் கிடைக்குது.
இப்போ உங்கள்கிட்ட ஆஃபர் போயிட்டு இருக்கு, buy one get one offer உங்களுக்கு. நான் வெளியில வந்து கிராண்ட் ஜுவல்லரி காமிச்சேன், அதுவும் பை ஒன் கெட் ஒன் தான். இது வந்து சிம்பிளா எல்லாமே ஸ்டெட். ஸோ இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் தௌசண்ட் த்ரீ சிக்ஸ்டி உங்களுக்கு. இது வந்து எல்லாமே செட் பண்ணியிருக்காங்க அவங்க சில்வர் ஜுவல்லரி. இப்போ சீப்பர் ஒன்று நீங்கள் எக்ஸ்பென்சிவ் ஒன்றுக்கு பே பண்ணிட்டு நீங்கள் எடுக்கிற அடுத்த ஜுவல்லரி வந்து சீப்பர் ஒன்றுக்கு வந்து buy one get one offer இருக்கு. இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு எம் போட்டதை வந்து எடுத்து ப்ரைஸ் கேட்டு பார்த்தேன் உங்களுக்கு. இங்கே டிஸ்கவுண்ட் போகிறதுனால ஆஃப்டர் டிஸ்கவுண்ட் வந்து ஒயிட் கோல்டு இது டைமண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே இந்த எம்ல பண்ணியிருக்கிறது எல்லாமே diamonds. Two thousand eight hundred H K D வருது. இப்போ நான் சொன்னது ஒரு எக்ஸாம்பிள் ப்ரைஸ் தாங்க. இன்னைக்கு உள்ள கோல்டு ரேட்டுக்கு சொல்லியிருக்கேன். அப்பப்போ கோல்டு ரேட்டுக்கு தகுந்த மாதிரி அதுக்கப்புறம் உள்ளார உள்ள அந்த டிசைன் ஸ்டோன்ஸ்க்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் மாறும் நமக்கு. ஸோ நிறைய எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் வச்சிருந்தாங்க சில்வர் ஜுவல்லரியில். இப்போ buy one get one offer போயிட்டு இருக்கு உங்களுக்கு. ஸோ இதை தவிர பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு மவுண்டிங் ஜுவல்லரி நிறைய காமிச்சேன் இல்லையா, அதில் நெக்லஸ் எல்லாமே நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் வாங்கிட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்டையும் கட்டிக்கலாம், அப்படி இல்லைனா இந்தியா போய் நீங்கள் கட்டிக்கலாம் உங்களுக்கு. இதை தவிர பேர்ல் ஜுவல்லரியும் வச்சிருக்காங்க. ஸோ டைமண்ட்ஸ் வாங்கும் வாங்கும்போது நம்ம எல்லாரும் யோசிக்கிறது சர்டிஃபைடு டைமண்ட்ஸான்னு யோசிப்போம். இவங்க செல் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா சர்டிஃபைட் டைமண்ட்ஸ் தான் விற்கிறாங்க உங்களுக்கு. நான் இப்போ காமிச்சது அந்த ஹானாய் ரோட்ல பார்த்தீங்கன்னா ஒரு கடை தான் காமிச்சேன். பட் அந்த ஸ்ட்ரீட் முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த ஜுவல்லரி மவுண்டிங் ஷாப் தான் நிறையா இருக்கு. ஸோ நிறைய பேர் வீடியோ எடுக்க அலோவ் பண்ணலை உங்களுக்கு. ஸோ ஆனால் உள்ளார இந்த செஞ்சுரி ஹவுஸ்குள்ளே போனீங்கன்னா எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. உங்களுக்கு எந்த கடையில் எது பிடிச்சிருக்கோ நீங்கள் வாங்கலாம். உங்களுக்கு பார்க்கறதுக்கு கொஞ்சம் டல் லுக்காக தான் இருக்கும் எல்லாம். ஸோ நீங்கள் கட்டி போடும்போது அழகாக இருக்கும். பட் நம்மளோட இந்தியா அந்த டுவெண்ட்டி டூ கே ஒரு பிரைட்னஸ் வந்து இந்த ஜுவல்லரியில் வராது. ஸோ இந்த ஸ்ட்ரீட் முழுக்க நான் சொன்ன மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஜுவல்லரி கலெக்ஷன் தான். ஸோ I hope இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருக்குமே சில பேருக்கு என்னென்னா லேடிஸ்க்கு என்னென்னா கடைக்கு போனோன்னா எனக்கு இந்த டிசைன் பிடிக்கல, இந்த டிசைனில் ஒரு குட்டி ஸ்டோன்ஸ் இருக்கலாம், இல்லை பெரிய ஸ்டோன்ஸ் இருக்கலாம், அது மாதிரி நிறைய குறை சொல்லுவோம். இங்கே அது மாதிரிலாம் இல்லை. உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை வாங்கிட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கட்டிக்கலாம். அதுக்கு தான் இந்த கடையை நான் மெயினாக காமிக்கணும்னு ரொம்ப நாளாக வச்சுட்டு இருந்தேன் உங்களுக்கு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு காமிக்கிறேன். ஸோ I hope இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோட உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். பாய்.
Vanakkam Hong Kong. Like, share and subscribe.